தன்னுடைய தந்தையை இழந்து விட்டார்கள். அவர்கள் வயிற்றில் வந்து ஒரு சில மாதங்களிலே தன்னுடைய தந்தை அப்துல்லா ரஹிமஹுல்லா அவர்கள் மௌத்தாகிவிட்டார்கள். அவர்கள் பிறந்து ஆறு வயதில் அவர்களுடைய தாயார் ஆமினா அம்மையார் மௌத்தாகிவிட்டார்கள். பொறுப்படுத்தார்கள் அவர்களுடைய தந்தை அப்துல் முத்தலீப் அவர்களும் எட்டு வயதில் மௌத்தாகிவிட்டார்கள். அதற்கு பின்னால் அவர்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் பொறுப்படுத்தார்கள். ஐம்பத்தி மூன்று வருடம், கிட்டத்தட்ட ஐம்பது வருடம் வரைக்கும் நபி அவர்களுடன் இருந்தார்கள். அருமையானவர்களே, அவர்கள் சிறு பிராயத்திலிருந்தே தனக்கு தன்னை கவனிக்கக்கூடிய தாய் தந்தை பாட்டனார் அவர்களை இழந்தும் கூட நபி அவர்கள் இன்னும் ஒருத்தருடைய தயவில் இருக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இரண்டு வயது வரைக்கும் பால் குடிப்பாட்டுவதற்காக வேண்டி ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழைத்து சென்றார்கள். அவருடைய பகுதிக்கு எடுத்து சென்றார்கள். அவர்கள் சென்றதன் பின்னால் அங்கு அவர்கள் எதிர்பாராத பரக்கத், அவர்களுடைய வீட்டில் பரக்கத், அவருடைய தொழிலில் பரக்கத், அவருடைய ஆடுகளில் ஒட்டகங்களில் பரக்கத், மேயும் தலங்களில் பரக்கத், எல்லா விதமான செழிப்புகளையும் பார்த்துவிட்டு திரும்பவும் இந்த பிள்ளையை என்னுடன் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆமினா அம்மையாரிடம் வந்து அனுமதி கேட்டு அந்த பிள்ளையை தன்னுடனே வைத்துக் கொள்கின்றார்கள். அந்த காலத்திலிருந்தே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நான்கு வயதாகும் போதே ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பிள்ளைகளுடன் ஆண் மக்களுடன் சேர்ந்து ஆடு மேய்க்க பழகி கொண்டார்கள். நபியுடைய மூன்று நான்கு வயது இருக்கும் போது ஆடு மேய்த்து கூடிய அந்த இடத்தில் தான் முதல் முதலாக அவர்களுடைய உள்ளம் சுத்தப்படுத்தப்படுகின்றது. ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவருடைய நெஞ்சை பிளந்து உள்ளத்தை வெளியே எடுத்து அதனை ஜம்ஜம் தண்ணீரினால் கழுவி அதனை வைத்து அதனை தேய்க்கின்றார்கள். இந்த காட்சியை கண்டதன் பின்னால் தான் ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடம் அவருடைய பிள்ளை வந்து சொல்லி அவர்கள் பயந்துதான் இந்த உம்மாவிடம் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் திரும்பவும் பிள்ளையை ஒப்படைக்கின்றார்கள். அருமையானவர்களே, அந்த காலத்திலேயே மூன்று நான்கு வயதுக்கு முன்னாலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு மேய்க்க பழகி விட்டார்கள். அதற்கு பின்னாலும் வந்து மக்காவில் குறைஷிகளுடைய சிலர்களுடைய ஆடுகளை சில காசுகளுக்காக மேய்ப்பார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், ஆடு மேய்க்காத எந்த நபியும் கிடையாது. சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் சொல்லலாம் நீங்களுமா? நான் நானும்.
உங்களுக்காகவே நான் மேய்த்திருக்கிறேன் என்றார்கள். ஆடு மேய்க்காத எந்த நபியும் கிடையாது. நபி அவர்களுடைய ஆரம்ப தொழில் முயற்சி அவர்கள் கூலி வேலை செய்தார்கள். என்ன கூலி வேலை? ஆடு மேய்க்கும் வேலை. அருமையானவர்களை, எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் ஆடு மேய்க்க வைத்தான்.
வைத்தார்.
ஏன் ஆடு மேய்க்க வைத்தான்?
தான்
ஆடு மேய்ப்பதில் இரண்டு விடயங்கள் கவனிக்கப்படணும்.
கவனிக்கப்படும்.
ஆட்டு இடையன் இரண்டு விடயங்கள் செய்யணும்.
ஏன் போனோம்
ஒன்று, ஆட்டை நல்ல வழி நடத்தி கொண்டணும், நல்ல இடங்களுக்கு அதனை அழைத்து செல்லணும்,
கொள்ளணும் போனோம்
நல்ல வழிகளை அதற்கு காட்டி கொடுக்கணும்.
போனோம்
ரெண்டாவது, அதற்கு பாதிப்பு ஆபத்துகள் வந்துடாமல் ஐவாய் மிருகங்கள் இருந்தால் பாதுகாக்கணும். இது ரெண்டு பொறுப்பும் இடையனுக்கு இருக்குது. அந்த பயிற்சி அல்லாஹ் கொடுக்கிறான்.
நான்
உம்மத்தில நபிமார்கள் போய் உம்மத்தை நல்வழிப்படுத்தணும், நேரான வழியை காட்டி கொடுக்கணும், சொர்க்கத்தின் பக்கம் அவர்களை இட்டு செல்லணும்.
போய் போனோம் போனோம் போனோம்
அதே நேரம் அவர்களுடைய ஷைத்தான் நஃப்சி ஏனைய பாவங்கள்ல இருந்து அவர்களை பாதுகாக்கணும் என்ற பயிற்சியை அல்லாஹ் சிறு பிராயங்கள்ல இருந்தே நபிமார்களுக்கு ஆடு மேய்ப்பதன் மூலம் படிச்சு கொடுக்கிறார்.
நான் போனோம்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிப வயசு வரைக்கும் ஆடு மேய்க்கக்கூடிய தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வாலிபம் ஆயிட்டாங்க, இப்ப கொஞ்சம் பெருத்துட்டாங்க, இப்பதான் வியாபாரத்தில் இறங்குறாங்க. வியாபாரம் செய்யறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போதிய அளவு முதலீடு இருக்குல்ல, போதிய அளவுல முதலீடு இருக்குல்ல. சிறு பிராயங்கள்லையும் வியாபாரத்தை படிச்சிருக்கிறான். அவங்களுடைய தந்தை, பெரிய தந்தை, பாட்டனார் இவர்களெல்லாம் பெரிய வியாபாரிகள்.
வியாபாரிகள்
ஷாமுக்கு யமனுக்கு செல்வார்கள். குறைஷிகள் பொதுவாக வியாபாரத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள். லிஈலாஃபி குரைஷ், அல்லாஹு தஆலா அந்த சூறாவினுடைய வியாபாரத்துடைய அந்த பயணங்களை பேசுகிறார். ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப், கோடை காலம் மாரி காலம் இரண்டு பயணங்கள் வைத்துக் கொள்வார்கள். ஷாமுக்கு தூர இடங்களுக்கு சென்று வியாபார பொருட்களை விற்பார்கள், அங்கிருந்து பொருட்களை எடுத்து வருவார்கள். அவருடைய பெரிய தந்தையுடனும் நபி அவர்கள் ஷாமுக்கு சிறுபிராயத்தில் சென்றிருக்கிறார்கள். ஊரில் நடக்கக்கூடிய வியாபாரங்களிலும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், அதில் பயிற்சி எடுத்திருக்கிறார்கள், படித்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்துவத்துக்கு முன்னால செஞ்ச தொழில் வியாபாரம். அவங்களுக்கு செய்யறதுக்கு முதலீடு கையில் இருக்கல்ல.
பிறருடைய பணத்தில பிறருடைய முதலீட்டில இவங்களுடைய தொழிலை பயன்படுத்துவார்கள்.
சில சில
அவருடைய பொருள் நபி அவர்களுடைய தொழில், நபி அவருடைய முயற்சி.
பொருள் தொழில் முயற்சி
பிறருடைய பொருளை கொண்டு செல்வார்கள், அதனை விட்டு லாபம் விட்டு கொண்டு வருவார்கள், அதில் பங்கெடுப்பார்கள். இவ்வாறு தான் செய்வார்கள். நபி அவர்கள் அந்த நேரத்திலேயே அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உண்மை தன்மை, அவருடைய அமானிதம், வாக்கு மீறாத தன்மை, இவைகளை எல்லாம் முழு மக்களும் பார்த்திருக்கிறார்கள்.
ஏ தன்மை மாநிலம் தன்மை
அதனால் தான் நபி அவர்களுக்கு பெயர் அஸ்ஸாதிக் வல் அமீன். பெயரே கொடுத்துட்டாங்க, உண்மையானவர்.
அவர்
உண்மையாளர் என்றாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். நம்பிக்கையாளர், நம்பிக்கையாளர் என்றாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அருமையானவர்களே, உண்மை தன்மை நபியுடைய வியாபாரத்தில் இருந்துச்சு, அமானிதம் உங்களுடைய வியாபாரத்தில் இருந்துச்சு, ஏமாற்றம் இருக்கல்ல. அதனால தான் ஹதீஜா அம்மையார் அந்த காலத்துடைய பெரும் சீமாட்டி, குறைஷி காபிர்களுடைய அனைத்து மக்காவுடைய காபிர்கள் அனைவருடைய அந்த முதலீடையும் சேர்த்தா ஹதரத் அஜீஜா ஹதீஜா அம்மையாருடைய அந்த முதலீடையும் சேர்த்தா கிட்டத்தட்ட அரைவாசி அவர்களுடைய அனைவருடைய முதலீட்டில் அரைவாசி ஹதீஜா அம்மையாருடையதாக இருக்கும்.
யார்
அந்த அளவு பெரிய சீமான் செல்வந்தராக இருந்தார்கள். அவருடைய தந்தை குடும்ப ரீதியாக அவர்களுக்கு கிடைத்த செல்வம் பெரும் சீமாட்டி.
செல்வம் மாட்டி
அவர்களுக்கு நபி அவர்களுடைய வியாபார தன்மையின் உண்மை அமானித தன்மை செய்தி கிடைக்கிறது.
தன்மை
நபி அவர்கள் அழைத்து நபி அவர்களை அழைத்து ஹதீஜா அம்மையார் தன்னுடைய வியாபார பொருளில் வியாபாரம் செய்வீர்களா என்று கேட்கிறார்கள்.
வைத்து யார்
நான் ஏனையவர்களுக்கு கொடுப்பதை விட உங்களுக்கு இரண்டு மடங்கு தருவேன். அருமையானவர்களே, இது வியாபாரத்துல மிகப்பெரிய ஒரு டெக்னிக்.
டெக்னிக்
நமக்கு கீழால வேலை செய்யறவங்க எப்படி இருக்கணும், எப்படியானால தெரிவு செய்யணும். உண்மை, நேர்மை, களவில்லாத, பொய் இல்லாத, ஏமாற்றம் இல்லாத சுத்தமான வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இருக்கணும். அவங்க கூட கேட்டாலும் கூட கொடுத்தாலும் அது நஷ்டம் இல்லை எங்களுக்கு. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இவங்களை தண்டை வியாபாரத்தோட சேர்த்து கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி ஏனையவர்களுக்கு கொடுப்பதை விட இரண்டு மடங்கு உங்களுக்கு தருகிறேன் லாபத்தில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்துக்கொண்டாங்க. இவங்களோட தன்னுடைய அடிமை மைசரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களையும் சேர்த்து அனுப்புறாங்க.
ஷாமுக்கு போறாங்க, வியாபாரம் பண்றாங்க, அடிமை எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எப்படி வியாபாரம் பண்றான்னு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அருமையானவர்களே, வந்ததுக்கு பின்னால கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அந்த லாபம் ஏனையவங்க போய் சென்று உழைத்து வரக்கூடிய லாபத்தை விட பன்மடங்கு அதிகரிச்சிருந்துச்சு. ஏன்? உண்மை தன்மை வியாபாரத்துல. அருமையானவர்களே, புகார் ரிவாயத் வருது, ஃபைன் சதகா வ பையனா பூரிக லஹுமா ஃபீ பைஇஹிமா. வியாபாரம்ங்கிறது பரக்கத்து, வியாபாரம் பரக்கத்துக்குரியது. அது கணக்குக்குத்தான் சில்லறை காசாக சில்லறையாக சின்ன சின்ன லாபம் வருவது போன்று விளங்கினாலும் வியாபாரம் பெரிய பரக்கத்.
அது
நபி அவங்க சொன்னாங்க, வியாபாரம் செய்யறால் எப்படி இருக்கணும்டா, வாங்குறவர் விற்கிறவர் ரெண்டு பேரும் உண்மை பேசுறாங்களாகிறாங்க. புகார்ல வர ரிவாயத், ரெண்டு பேரும் உண்மை சொல்லி வபையனா அந்த பொருளை இருக்கிற பிரச்சனைய குள்ளன் குள்ளன் திட்ட தெளிவா ஓப்பனா சொல்றான். இன்னைக்கு பிரச்சனை எடுக்கும், இது இப்படித்தான் இப்படித்தான் என்று தெளிவாக ரெண்டு பேரும் பேசிக்கொள்றாங்க, குறைகளை சொல்றாங்க, மறைச்சி பூசி நல்லது மாதிரி காட்டி இல்ல, உண்மையை சொல்லி வியாபாரம் பண்றாங்கண்டா. ஃபைன் சதகா வ பையனா பூரிக லஹுமா ஃபீ பைஇஹிமா. நபி அவங்க சொன்னாங்க, ரெண்டு பேருக்கும் பரக்கத் செய்யப்படும். வாங்கின ஆளுக்கும் பரக்கத், வித்தவருக்கும் பரக்கத், அந்த பொருளை பரக்கத், அந்த பாசில பரக்கத். ஏன் ரெண்டு உண்மை இருக்குது இந்த பொருள்ல, இந்த பொருளை வியாபாரத்துல உண்மை இருந்துச்சு. வயின் கதமா வ கதிபா, ரெண்டு பேரும் பொய் சொல்றாங்க. விற்கிறவரும் பொய் சொல்றார், வாங்குறவரும் பொய் சொல்றார். விற்கிறவரும் குறைய மறைச்சு பார்க்கிறார், வாங்குறவரும் இன்னும் ஒன்றை மறைக்கிறார். ரெண்டு பேர்ட்டையும் அமானிதம் இல்ல, உண்மை இல்லைண்டா முஹிகத் பரக்கத்து பைஇஹிமா, ரெண்டு பேருடைய வியாபாரத்துடைய பரக்கத்தும் இல்லாமலாக்கப்பட்டுடும். இந்த உண்மையை சொன்னா வியாபாரம் போகாதோ, இந்த உண்மையை சொன்னா கூட விலைக்கு விற்காதோ, இந்த உண்மையை சொன்னா அப்படியே விலை குறைஞ்சிடுமோன்னு எதிர்பார்க்க வேணாம். சகோதரர்களே, எங்களுடைய கண்களுக்கு அப்படி விளங்கினாலும், எங்கட கணக்குக்கு கற்பனைக்கு அப்படி இருந்தாலும் அதுல பரக்கத் இருக்குது. வியாபாரம் பரக்கத். நபி அவங்க சொன்னாங்க, சில வியாபாரிகள் சத்தியம் செய்யறான். ஏன் சத்தியம்? சத்தியம் செஞ்சா அவசரமா வித்துடலாம் நினைக்கிறான்.
வல்லாஹி இவ்வளவு வாங்கினப்பா. அருமையானவர்களே, உண்மையைத்தான் சொல்லி சத்தியம் செஞ்சாலும் சத்தியம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சத்தியத்தை நபி அவங்க சொன்னாங்க, சத்தியம் இருக்குதே இது முன்ஃபிகத்துன் லிஸ்ஸில்ஆ, உங்களோட பொருளை வித்து தரலாம். சில நேரம் உங்களோட பொருளை நீங்க விற்கிறதுக்கு இந்த சத்தியம் உதவியாயிக்கலாம். ஆனா நீங்க சொல்றது உண்மையா இருந்தாலும் வியாபாரத்துல செய்யற சத்தியம் இது மும்ஹிகத்துன் லில் பரக்கா, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்தை இல்லாமல் ஆக்கிட வேண்டாம். சத்தியம் செய்யப்பட வியாபாரம் சத்தியம் செஞ்சு செய்யறது ஒன்று இல்லை. அருமையானவர்களை, பொய் சத்தியம் செஞ்சு ஒருத்தர் பொருள் எடுக்கிறார். நபி அவங்க சொன்னாங்க, மன் இக்ததஅ மால இம்ரிஇன் முஸ்லிமின், ஒருத்தருடைய பொருளை பொய் சத்தியம் செஞ்சு எடுப்பாருன்னா நபி அவங்க சொன்னாங்க நரகம் போவார், சொர்க்கம் போக மாட்டாருண்டா. யார சொல்லலாம், சின்ன பொருளா இருந்தாலுமான்னு கேட்டான் சஹாபாக்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கதீபம் மின் அராக், இந்த மிஸ்வா குச்சி, நாங்க பல் துலக்கக்கூடிய மிஸ்வா குச்சி அளவு இருந்தாலும் சரியண்டா. அருமையானவர்களே, பொருள் எடுக்கிறதுல சத்தியம் பொய் சத்தியம் அது கூடாது. எங்கட வியாபாரத்துடைய எங்கட வியாபாரத்துடைய பரக்கத்தை இல்லாமல் ஆக்கிடும். உண்மை சொல்றது எங்களுடைய வியாபாரத்துல பரக்கத்தை ஏற்படுத்தும். செய்யறது வியாபாரம், அல்லாஹ் நாளைக்கு மறுமையில வியாபாரிகளோட எழுப்ப மாட்டான். கல்ம டவுன்ல பஜார்ல வியாபாரம் பண்ணினவங்களை எழும்புங்கண்டி வியாபாரியோட எழுப்ப மாட்டான். உண்மை சொல்லி வியாபாரம் பண்ணினா அல்லாஹ் எழுப்புறது நபிமார்களோட. எவ்வளவு வியாபாரத்துல உண்மைக்குமோ அந்த அளவு அமர் சொர்க்கத்துல அந்தஸ்து இது. எவ்வளவு வியாபாரத்துல அமானிதம் பேணப்படுமோ, நம்பிக்கையாயிப்பாரோ அந்த அளவு நபிமார்களோடு இருப்பார். நபி அவங்க சொன்னாங்க, அத்தாஜிரு சதுகுல் அமீன், வியாபாரம் பண்றார், வியாபாரத்துல மிக உண்மையானவராக இருக்கிறார். வியாபாரம் பண்ணுகிறார், அந்த வியாபாரத்துல மிக நம்பிக்கையானவராக இருக்கிறார், அமானிதம் உள்ளவராக இருக்கிறார் என்றா நபி அவர்கள் சொன்னார்கள், மான் நபியின் வஸ்ஸித்தீகீன் வஷ்ஷுஹதா. அல்லாஹ் நாளைக்கு அவர் எழுப்புவான் நபிமார்களோட, சித்திகீங்களோட, சுஹதாக்களோட. வியாபாரத்துல உண்மை தன்மையாயிக்கணும்.
பொய் கலந்த வியாபாரம் வேணாம் அருமையான சகோதரர்கள். நபி அவர்கள் உண்மை சொல்லி வியாபாரம் பண்றவங்க இருந்தாங்க. அமானிதத்துல மிகவும் கவனமாக இருந்தாங்க. சொன்னா சொன்ன வாக்க சரியா நிறைவேற்றுவாங்க. இன்றைக்கு தாரணம் வேண்டா அன்றைக்கு கொண்டு கொடுத்துருவாங்க கடனை. செக் போட்டா ரிட்டர்ன் ஆகப்படா. ஏன்? வல்லதீன ஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அல்லாஹ் சொல்றான், மூமின்கள பண்பு, அவங்களுடைய அமானிதம் அவங்களுடைய வாக்குறுதியில கவனமாயிப்பாங்க, கவனமாயிப்பாங்க. வஅவுஃபூ பில் அஹ்தி, உங்களோட உடன்படிக்கை உங்களோட வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. ஏன்? நாளைக்கு மறுமையில வாக்குறுதி கேட்கப்படும். இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா. அல்லாஹ் சொல்றான், வியாபாரத்தினுடைய ஏனைய விடயங்களுடைய வாக்குறுதி அது நாளை விசாரிக்கப்படும். அருமையானவர்களே, எனவே அமானித தன்மை உள்ளவர்களாக இருந்தாங்க நபி அவங்க. அதனால் அமீன் என்று பேர் சொல்லப்பட்டாங்க. அமானித தன்மை, உண்மை தன்மை வியாபாரத்துல பரக்கத்தை ஏற்படுத்தும். அடுத்தது வியாபாரத்துல ஏமாத்தம் இல்லை. நபி அவங்களுடைய வியாபாரத்துல ஏமாற்ற மாட்டாங்க, ஏமாத்தம் பிடிக்காது. நபி ஒரு நாள் பஜாருக்கு போறாங்க, தானியம் வச்சு வித்து கொண்டிருக்கிறார். கீழால ஈரம். நபிய கையை விட்டு பார்த்தா கீழால ஈரம். கேட்டாங்க, என்னப்பா ஈரமாயிக்கிற? ஏன் சார் இரவு மழை பெஞ்சேன் அப்படின்னா அதை மேலுக்காக்கி நீங்க வச்சிருக்கேலுமே மக்கள் பார்த்து கொள்வாங்க, நீங்க மேலால் அதை வச்சிருக்கப்படாதா? இப்ப மக்களை ஏமாத்தி ஈரம் உள்ளுக்கிக்குது, காஞ்சத்தை வெளியே காட்டி வியாபாரம் பண்றீங்க. பழங்கள் விற்கக்குள்ள வெளியே நல்லது, உள்ளால அவிஞ்சது. வெளியே நல்ல மெல்ல நல்ல ஃப்ரெஷ் மீன், உள்ளால எல்லாம் பழுதுபட்டது. அருமையானவர்களே, இது ஏமாத்தம். நபி அவங்க சொன்னாங்க, மன் கஷனா பலைச மின்னா, ஏமாத்துறவர் எங்களை சார்ந்தவர் அல்ல. வியாபாரத்துல ஏமாத்தம் பரக்கத்தை இல்லாமல் ஆக்கிடும். எனவே அருமையானவர்களே, ஏமாத்தம் விதிக்கப்படா வியாபாரத்துல. எனவே நபி அவங்க தூய்மையாக வியாபாரம் செய்யறாளா இருந்தான். அளவை நிர்வைகள்ல மோசடி அருமையானவர்களே வியாபாரத்துடைய பரக்கத்தை இல்லாமல் ஆக்கிடும்.
மோசடி
அல்லாஹ் சொல்றான், அளவை நிறுவரையில் மோசடி செய்பவர்களுக்கு நாசம்.
நாசம்
அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, அஞ்சு கிராம், பத்து கிராம், நூறு கிராம், ஐம்பது கிராம் கொஞ்சம் குறைச்சிட்டோம், ஏமாத்தி அந்த ராசை புடிச்சுடுற, அப்படியே எடுத்து விடுற.
ராம் ராம் இடம்
குறையக்குள்ள புடிச்சா அப்படியே கூடமாய் விளங்கும். அவரை ஏமாத்தியாச்சு கெட்டித்தனத்தால, புத்திசாலித்தனமாக ஏமாத்திடம் நினைக்கிறாங்க. அருமையானவர்களே, இது நஷ்டம் என்று அல்லாஹ் சொல்றான். வைலுல்லில் முத்தஃபிஃபீன், அளவை நிறுவைகள்ல மோசடி செய்கிறார்கள், இவங்களுக்கு நாசம், இவங்களுக்கு நஷ்டம் என்று சொல்றார்.
நாங்கள்
எங்களோட தன்மை எப்படி இருக்குமெண்டா, அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன். இவங்கள்ட்ட வாங்கக்குள்ள இன்னும் போடுங்க, நல்லா கரிச்சி நெருங்க, இன்னும் போடுங்க, இன்னும் போடுங்க போட்டு போட்டு நிரப்பமா அப்படி அளக்க வைப்பாங்க.
போடுங்க, கரிச்சி இருங்க, போடுங்க, போட்டி
மக்கள்கிட்ட இருந்து நிரப்பமா எடுப்பாங்க. வஇதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன். அவங்க அளந்து கொடுக்கிற நேரம் குறைபாடு செய்வாங்க.
நேரம்
அல்லாஹ் சொல்றான், அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன் லியௌமின் அதீம். நாளை மறுமையுடைய மகத்தான நாள், யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் அகிலத்தார்கள் அனைவரும் நிற்கக்கூடிய அந்த நாளில் நான் எழுப்பாட்டப்படுவேன் என்று அவர்கள் என்ன வேண்டாமா, நம்ப வேண்டாமா?
ஆமா
இன்றைக்கு ஏமாத்தி எடுத்துட்டு போகலாம்னு நினைச்சு கொண்டிருக்கிறாங்களா? நாளைக்கு எங்கள்கிட்ட வரணும். எனவே அருமையான சகோதரர்களே, வியாபாரத்துல அளவை நிறுவைகள்ல அது என்னவா இருந்தாலும் அளக்கிற கூடிய துணி வியாபாரம் வைக்கலாம், மீன் வியாபாரம் வைக்கலாம், அல்லது பழம் வியாபாரம் வைக்கலாம், அல்லது என்ன அரிசியோ எதுவா இருந்தாலும் அளவை நிறுவைகள்ல கொஞ்சம் கூடினாலும் பரவாயில்ல, குறைஞ்சிடப்படா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்துக்கு பஜாருக்கு போவாங்க, சாமான் வாங்கி கொண்டு சொல்லுவாங்க, ஜின் வர்ஜா, நெருக்கிற நேரம் கொஞ்சம் தாட்டி கறிக்க நெருங்கம்பா, கொஞ்சம் கரிச்சி பெருசா உண்டா அடுக்கிறல்ல, அதுல கொஞ்சம் குறைஞ்சி நஷ்டவாளி ஆயிடப்படாங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் தாட்டி நெருங்க, அஞ்சு பத்து கிராம் கூட போகட்டும் பரவாயில்ல, நஷ்டம் இல்லை. அது அஞ்சு கிராம் பத்து கிராம் குறைஞ்சா அது எங்களோட வாழ்க்கையுடைய கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணி நஷ்டப்பட்ட கூட்டத்தில் வைத்துருவோம். அருமையான சகோதரர்களை, அடுத்தது வியாபாரம் அதிகாலையில் ஈக்கணும், காலை பொழுதுகளை பயன்படுத்தி கொள்ளணும். ஏனென்னா காலை பொழுதுதான் அது பரக்கத்துடைய நேரம். நபி சொன்ன பூரிக்கலி உம்மத்தி பி புகூரிஹா, ஏண்ட உம்மத்துக்கு அதிகாலை பொழுதில் பரக்கச் செய்யப்பட்டிருக்குதுண்டா. அதனால் அதிகாலை பொழுதிலேயே வியாபாரத்தை ஆரம்பிக்கக்கூடியது இது நல்ல செயல், இது பரக்கத்துக்குரியது. எனவே அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வியாபாரம் உண்மை உள்ளதாக, கலப்படம் இல்லாததாக, ஏமாத்தம் இல்லாததாக, பொய் சத்தியம் இல்லாததாக, சுத்தமானதாக.
அமானிதம் நிறைவேற்றியவர்களாக வியாபாரம் பண்ணினாங்க. அதனாலதான் அந்த வியாபாரத்துல பரக்கத். எனவே அந்த அடிப்படையில் எங்களுடைய வியாபாரங்களையும் சுத்தமானதாக, ஹலாலானதாக அல்லாஹு தாலா அழகாக வைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அருமையானவர்களே, வியாபாரம் பண்ற நேரம் ஷைத்தான் பல திட்டங்களை போடுவான்.
நேரம்
அல்லாஹு தாலா வியாபாரம் ஹலாலான சம்பாத்தியம், ஹலாலானதை உண்ணுங்கன்று சொல்லிட்டு மூன்று விதமான வார்த்தைகளை மடக்கி மடக்கி சொல்றான்.
சாத்தியம்
ஒன்று, வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஹலாலன் தய்யிபா, மனமான ஹலால தேடிக்கோங்க என்று சொல்லிட்டு அடுத்தது சொல்றான், ஃபலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய திட்டங்களை பின்பற்ற வேணாம்.
வேணாம்.
ஷைத்தான் அவசரமா முன்னேற்ற பல குறுக்கு வழிகளை காட்டி தருவான். லேசாக முன்னேறிடலாம் என்று பல குறுக்கு வழிகளை உங்களுக்கு சொல்லி தருவான், லேசாக்கி தருவான். அவைகள்ல நீங்க பின்பற்றிட வேணாம். அடுத்தது ஹலாலன் தய்யிபா அல்லாஹ் சொல்லிட்டு வத்தகுல்லாஹ அல்லதி அன்தும் பிஹி முஃமினூன், நீங்கள் அஞ்சும், நீங்கள் நம்பும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான்.
நீங்கள்
அருமையான அந்த பாவங்கள்ல வியாபாரத்தோட சேர்ந்த அல்லாஹ்வுடைய அச்சத்துக்கு பயத்துக்கு மாற்றமான அந்த விஷயங்கள்ல ஈடுபட வேண்டாம் என்று சொல்றான். அருமையான அடுத்தது சொல்றான், ஹலாலன் தய்யிபாவை தேடுங்க. வஷ்குரு நிஅமத்தல்லாஹி இன் குன்தும் ஈயாஹு தஅபுதூன். அல்லாஹ்வுடைய நிஅமத், இந்த வியாபாரம், இந்த ஹலாலான சம்பாத்தியம், இதுக்கு நீங்க நன்றி செலுத்துங்க. இதை விட்டுட்டு ஹராமான விஷயங்கள், இது அல்லாஹ்வுடைய நன்றி மறக்கிறது. அல்லாஹ் அந்த ஹலாலான வியாபாரத்தை விட்டுட்டு அராத்தின் பக்கம் போறது, இது நன்றி மறக்கும் செயல் என்று அல்லாஹ் சொல்றான். ஏனென்று அல்லாஹ் முன்னேற்றத்துக்கு தந்தது வியாபாரம், இதை விட்டுட்டு அழிவின் பக்கம் நாசத்தின் பக்கம் எங்களுடைய கரங்களை நீட்டுறது, இது அல்லாஹ்வுடைய அந்த நியமத்துக்கு செய்யும் நன்றி மறத்தல் என்று சொல்றார். அதனால் அல்லாஹ்வுடைய இந்த நியமத்துக்கு வியாபாரம், தொழில், ஹலாலான சம்பாத்தியம் என்ற இந்த நியமத்துக்கு நன்றி தெரிவியுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான்.
தொழில்.
எனவே அருமையானவர்களே, ஷைத்தானுடைய இந்த திட்டங்கள் ஊசலாட்டங்களை விட்டும் தூரமாகி சுத்தமாக தூய்மையாக நல்லவர்களாக வியாபாரம் பண்ணி அந்த நல்லோர்களான நபிமார்கள், சித்திகீங்கள், சுஹதாக்களுடன் அல்லாஹு தாலா எங்கள் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.